அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பர்த்டே செலிப்ரேஷன், அதாவது பிறந்த நாள் கொண்டாட்டம். எப்படின்னா, டேட் ஆஃப் பர்த்தில் கொண்டாடணுமா நட்சத்திரத்தில் கொண்டாடணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கல்ச்சர், அதாவது இந்துக்களுடைய கலாச்சாரம்னு பார்க்கும்போது நட்சத்திரம் தான் கொண்டாடணும். ஏன்னா அதுதான் வந்து கரெக்டான முறையும் கூட. இந்த டேட் ஆஃப் பர்த் கொண்டாடுறது வந்து தவறான முறை தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம கல்ச்சரே கிடையாது. இது வெளிநாட்டுக்காரங்க, அமெரிக்காக்காரங்க கொண்டு வந்தது தான். இது கேக்கு வந்து கொண்டாடுறது அந்த அளவுக்கு நல்லதில்லை. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த கேக்கு வெட்டுறதை ரொம்ப நாகரிகன்ற பேரில் செஞ்சுட்டுருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு அணுகுமுறை தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேக்கு வந்து எதில் தயாரிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைதா மாவில் தயாரிக்கிறாங்க. இந்த மைதா மாவு நல்லதான்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா இது வந்து கடைசி ஸ்டேஜ், வேஸ்ட்டு ஸ்டேஜில் இருக்கிறது. அதை போய்ட்டு நம்ம கேக்கை வந்து சாப்பிட்டுருக்கோம். அதில் வந்து பேக்கிங் பவுடர்லாம் வேறு போட்டு தயாரிக்கிறாங்க. இந்த பேக்கிங் பவுடர் வந்து அல்சர் வர அளவுக்கே கூட இது வந்து நம்மளை கொண்டு வந்து விட்டுரும். அதனால் இது நல்லது கிடையாது சாப்பிட்றதுல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, அது மேலே வந்து மெழுகுவர்த்தியை வேறு ஏற்றி வச்சு அது வேறு அணைக்கிறாங்க. நம்ம கல்ச்சரில் வந்து மெழுகுவர்த்தியோ விளக்கோ ஏற்றி தான் பழக்கம், அணைக்கிறது கிடையாது. இது ஒன்று. இப்படி பார்க்கும்போது இதை விட கொடுமையான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து 12 மணி ராத்திரியில் நான் கரெக்டாக 12 மணிக்கு கொண்டாடுறேன் அப்படின்ற பேரில் வந்து செஞ்சுருக்காங்க. அது அதை விட கொடுமையான விஷயம். ஏன்னா 12 மணின்றது அர்த்த ராத்திரியில் வந்து நெகட்டிவ் எனர்ஜி, இந்த பேய் பிசாசு இது வந்து ஓகே, நிறைய பேர் இல்லைன்னு நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது இல்லாமல் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜின்னு ஒன்று இருக்கும்போது நெகட்டிவ் எனர்ஜின்னு ஒன்று இருக்க தானே இருக்கும். ஸோ அந்த நெகட்டிவ் எனர்ஜி 12 மணிக்கு பேய் உலாவுற நேரம், அந்த நேரத்தில் போய் உட்கார வச்சு ஒரு ஹாப்பி பர்த்டே சொல்லிட்டு இது பண்ணிட்டு நல்லது இல்லை. நமக்கு நம்மளோடைய இது வந்து சூரிய உதயம் ஆனதுக்கப்புறமா தான் நம்ம இதை கொண்டு வரணும். நம்ம கல்ச்சரில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழ் மாதத்தில் வர ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணி புது ட்ரெஸ் போட்டுண்டு கோவிலுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு சாமிக்கு போய் அர்ச்சனை பண்ணிவிட்டு இது பண்ணிவிட்டு வரணும். அதுக்கப்புறம் ஸ்வீட் நம்ம வீட்டிலேயே வந்து கேசரியோ பாயசமோ ஏதோ நம்ம வீட்டில் பண்ணுவோம் இல்லையா, அதை வந்து எல்லாேருக்கும் கொடுக்கலாம். வசதி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாேருக்கும் அன்னதானம் கூட கொடுக்கலாம். ஆனால் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேக் வெட்டுறது தான் கலாச்சாரமே மாறி போச்சு. நம்ம பர்த்டே எதுன்னு கேட்டால் டக்குன்னு வந்து இங்கிலீஷ் பர்த்டே தான் சொல்கிறாங்க எல்லோரும், டேட் ஆஃப் பர்த்து தான் சொல்கிறாங்க. நட்சத்திரம் யாருக்கும் நட்சத்திரம் கூட என்னன்னே தெரியாமல் இருக்குது இப்போ எல்லாருக்கும். நிறைய பேருக்கு உங்கள் நட்சத்திரம் என்னன்னு கேட்டால் தெரிய மாட்டேங்குது. பர்த்டே அப்படின்னா டேட் ஆஃப் பர்த்து தான் சொல்கிறாங்க. அது வந்து நிஜமான பர்த்டே கிடையாது. நம்ம பர்த்டேன்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திர பர்த்டே தான். இது வந்து வெளிநாட்டு மோகத்தினால வந்து இப்படி வந்து கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கு ஒரு ஸ்டைலாக இருக்குது, ஒரு அழகு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆனால் அது வந்து நல்லதே கிடையாது. அது ரொம்ப ரொம்ப ஒரு தப்பான அணுகுமுறை. நம்மளுடைய இந்த உலகம் எங்கே போயின்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியல. ஏன்னா ரொம்ப மோசமான நிலமையில தான் போயின்ட்டுருக்கு. எல்லோரும் வந்து நம்ம கல்ச்சரை ஃபாலோ பண்ணணும் இனிமேல். பர்த்டே அப்படின்னா தமிழ் மாதத்தில் வர நட்சத்திர பிறந்த நாளை தான் உண்மையான பிறந்த நாள். இந்த பர்த்டேன்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து கேக்கை வெட்டி கொண்டாடி அது வந்து நல்ல விஷயமே கிடையாது. நம்ம வந்து 4 பேருக்கு கொடுத்து அடுத்தவங்கள வாழ வச்சு பழகும். ஆனால் இது வந்து வெட்டுறது, அதுவும் பர்த்டேன்னு போட்டு அதில் பேரெல்லாம் வேறு எழுதி அதை போய் வெட்டுறாங்க. அதுவும் பாதிராத்திரி வேறு கூட்டின்னு வந்து உட்கார வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. பாதிராத்திரி பேய் உலாத்துற நேரம் அது. அதுவும் நல்லது கிடையாது. நம்ம கல்ச்சர் எங்கே போயின்னு இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை. அவங்கள வெளிநாட்டுக்காரங்களை பார்த்து பார்த்து ஏதோ ஒரு மயக்கத்தில் நம்ம ஏதோ செஞ்சுட்டுருக்கோம். ஆனால் அது சுத்தமாக நல்லது கிடையாது. நம்ம கல்ச்சரை நம்ம எல்லோரும் ஃபாலோ பண்ணணும். நம்ம கல்ச்சரை நம்மளே மறந்துட்டோன்னா அப்புறமா எப்படி சொல்லுங்கள்? அவங்க யாராவது நம்ம கல்ச்சரை ஃபாலோ பண்ணுறாங்களா? கிடையாது. அவங்க ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பண்ணிக்கிறாங்க. நம்ம கல்ச்சர் என்னவோ, நம்ம ஸ்டைல் என்னவோ அதை தான் நம்ம பண்ணணும். ரெகுலராக நம்ம காலையில் எழுந்து பிறந்த நாள் அன்றைக்கி எழுந்து குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு பெரியவங்களுக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணுங்கள், அர்ச்சனை பண்ணுங்கள். இதுதான் நம்மளுடைய கல்ச்சரே தவிர இந்த வெளிநாட்டு கல்ச்சர் பண்ணக்கூடாது. என்னைக்கா ஒரு நாள் ஆசைக்கு போனால் போட்டோன்னு செஞ்சுக்கலாமே தவிர அதுதான் நம்மளுடைய கல்ச்சர்ன்ற மாதிரியே மாறிக்கிட்டு வருது. அதனால் அது நல்லது கிடையாது. அதனால் நம்ம பிறந்த நாள்னால் அன்றைக்கி நட்சத்திர பிறந்த நாள் தான் நம்ம பிறந்த நாள். எல்லோரும் இதை கொண்டாடணும், அதுதான் நல்லது. நம்ம கல்ச்சரை நம்ம தான் ஃபாலோ பண்ணணும். எல்லோரும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஓம் நம சிவாய.